இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் துணை முதலமைச்சர் இருந்தார், தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதற்கு கையெழுத்திட்டவர். விவசாயியுடைய பூமியை பறிக்குவதற்காக முயற்சி செய்தவர். திமுக இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுப்பதற்கு விவசாயியுடைய நிலத்தை பறிக்க பார்த்தார்கள். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலக்கரி சுரங்கம் வெட்டுகின்ற திட்டத்தை தடுத்து நிறுத்தியது. இதிலிருந்து எந்த அரசு விவசாயிகளை பாதுகாத்த அரசாங்கம் சொல்லுங்க? அண்ணா திமுக அரசாங்கம் தான் பாதுகாத்தது. உங்களுடைய பூமியை பாதுகாத்தது ஸ்டாலின். விவசாயிகளுடைய பூமியை பறிக்க பார்த்தாரு. அண்ணா திமுக விவசாயியுடைய பூமியை பாதுகாத்தது. இதுதான் திமுகவுக்கு அண்ணா திமுக உள்ள வித்தியாசம்.